என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை சாதாரணமாக நினைத்து நீ கடந்து விடாதே. என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்லக்கூடிய இந்த ஆண் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். இவர் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவர் என்ன செய்கிறார் என்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இவர் யாரென்று தெரிந்தால் நிச்சயமாக என் பிள்ளை கண்கள் கலங்கித்தானே போவாய். இவர் யாரென்ற உண்மை உனக்கு தெரியும் பொழுது நிச்சயமாக என் பிள்ளை இதையெல்லாம் ஒரு நாளும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னோடு உனக்காக நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் சரியாக கொடுக்கும் பொழுது இவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ கவனமாக உனக்கானவற்றை பெற்றிட நீ சரியாக ஒவ்வொன்றையும் மீட்டு கொண்டு வர வேண்டும். நம்மை தேடி ஒரு விஷயம் வருகிறது என்றால் அந்த விஷயத்தின் மீது நமக்கு இருக்கின்ற கவனங்களை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. இதுதான் வாழ்க்கை, இதுதான் நமக்கான சந்தோஷம் என்று நாம் முடிவெடுத்து விட்ட பிறகு ஒருபோதும் இதனை நாம் பின்வாங்கி விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்காக வருகின்ற பொழுதுகளில் எல்லாம் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த நேரத்தை நீ என்னவென்று கவனித்தாயானால் உனக்கான விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் எப்பொழுதுமே உன்னை மகிழ்ச்சியோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கிறேன் என்பது உனக்கு எல்லா நிலையிலும் மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கிறது எனும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ ஒரு நாளும் தொலைத்து விடக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் சரியான விஷயங்கள் நடக்கிறது என்றால் இதையெல்லாம் என் குழந்தை நீ ஒரு நாளும் தொலைக்காதே. இந்த நேரம் இந்த வராகி நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாமும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மாற்றங்களையும் எப்பொழுதும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
உன்னை ஆட்டி படைத்த பல சோதனைகளும் துன்பங்களும் உன்னை விட்டு விலக வேண்டும். இப்பொழுது நீ இருக்கின்ற நிலையிலிருந்து மீண்டு வர வேண்டும். உனக்காக நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே சரியாக உனக்கு கிடைக்க வேண்டும். நீ வேண்டாம் என்று எதை சொல்கிறாயோ அது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாகவே வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இந்த தாய் உனக்காக நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை நாளும் என் பிள்ளை நீ எதற்குமே யோசித்து கலங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கான முடிவை தர தயாராகிவிட்டது. நாளைய விடியல் உன் வாழ்க்கையில் ஒரு ஆண் உனக்காக முன்னின்று ஒரு விஷயத்தை செய்ய நினைத்திருக்கிறார் என்றால் அதை எக்காரணத்தை கொண்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. நமக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற இது போன்ற வாய்ப்புகளை நாம் எந்த சூழ்நிலையிலும் தொலைத்துவிடக்கூடாது. உனக்காக எப்பொழுது என்ன நடக்கும் என்று அத்தனையையும் கணித்து வருகின்ற இந்த வராகி இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சரியாகவே சொல்லிக் கொடுப்பேன் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை எப்பொழுதுமே உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயின் அன்பு உனக்கு எப்படி கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உனக்காக எந்த நேரம் நான் இருக்கிறேன், உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ மீட்டெடுத்து விட்டால் அது போதும். மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளும் பல சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அது போதும் என் குழந்தையே. இந்த தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியபடி எல்லா வெற்றியும் சரியாகவே கிடைக்கும். வேண்டியபடி உனக்கு நீ விரும்பியது எல்லாமும் நிறைவாகவே கிடைக்கும். ஆனால் அதற்காக நீ சில முயற்சிகளை செய்யத்தான் வேண்டும். முயற்சி இல்லாமல் உழைப்பு இல்லாமல் இங்கு யாருக்கும் எதுவும் கிடைப்பதில்லை அல்லவா? உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய உழைப்பினாலும் இங்கு உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற நேரங்கள் இனி உனக்கு என்னென்ன ஆச்சரியங்களை எல்லாம் கொடுக்க போகிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ புலம்பியது எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரிபடுத்து. உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது ஏதுவெல்லாம் கிடைக்கிறது என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ யோசித்தது உனக்கு என்னவானது என்பதனை சற்று உணரத் தொடங்கு. என் பிள்ளையே, எல்லாவற்றிற்கும் ஒரு மூல காரணம் இருக்கும் அல்லவா? இந்த ஒரு விஷயம் ஒருவரிடம் இல்லாத பொழுது சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே எப்பொழுதுமே உன்னை வேதனைக்கு ஆளாக்குவார்கள் அல்லவா? சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உன்னை காயப்படுத்துவார்கள் அல்லவா? அப்படி இருக்கின்ற ஒரு விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையை எப்படி மாற்றும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்றால் அது என்னவென்று நீ சற்று சிந்தித்து பார். இப்பொழுது இந்த மனிதர்களுக்கு மத்தியில் பணம் என்ற ஒன்று ஆட்டி படைக்கின்ற விஷயத்தை போல வேறு எதுவும் கிடையாது. பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும் என்பது போலத்தான் இந்த பணம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டி படைக்கிறது. பணம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் நின்று எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்துகிறது. எந்த நேரமும் என்ன நடந்திருந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ நிறைவான மகிழ்ச்சியை எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதலும் நிறைவான சிந்தனைகளும் தெளிவாக எப்பொழுதுமே கிடைக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட உணர வேண்டும். எல்லாவற்றையுமே நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எந்த விஷயங்களையும் எண்ணி கலங்காதே. எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு வேண்டியதை வேண்டியபடி கொடுக்க உன் அம்மா நான் தயாராக இருப்பது போல பணம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்திற்காக முடிவினை கொடுக்க ஒருவர் வர வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய இது போன்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்த ஒருவர் வர வேண்டும் அல்லவா?
அவர்தான், வேறு யாரும் கிடையாது. நாளைய தினம் வியாழக்கிழமையினுடைய விடியல் குபேர பகவான் உன் இல்லத்திற்கு வர வேண்டும். பணத்தை கொடுப்பவர் மட்டுமல்ல, அந்த பணம் எப்படி உன்னிடத்தில் பக்குவப்படுத்தி வைத்திருக்க வேண்டும், அதாவது எப்படி நீ அதனை பாதுகாக்க வேண்டும், எப்படி அதனை பல மடங்கு நீ பெரிதாக்க வேண்டும், அது உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்படி உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வர வேண்டும், இந்த பணம் உன் கைகளில் தங்கி இருக்க நீ என்னென்ன முயற்சிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை எல்லாம் உனக்கு தெளிவுபட உணர்த்த வருகிறார் குபேர பகவான். இவர் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நடத்த நினைப்பதற்கு ஒரு காரணம் நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட சோதனைகளும் தான். வேண்டும் என்றே உன்னை சோதித்து சோதித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நல்லதும் நடக்க விடாமல் செய்த சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் இனிமேல் என் பிள்ளை நீ எந்த வகையிலும் வேதனைப்படக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தை இவர் தனக்குள் வைத்து கொண்டார். நீ படுகின்ற கஷ்டங்களும் நீ அனுபவிக்கின்ற சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவானாலும் சரி, உன்னோடு நான் இருக்கும் பொழுது அவை அத்தனையும் உனக்கு சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும் அல்லவா? சுற்றி இருக்கும் சூழ்நிலைகள் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லாமும் உன்னை நல்லபடியாகவும் நம்பிக்கையோடும் வாழ வைக்க வேண்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் நேரம். என்னாலும் நான் இருப்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? என்னாலும் நான் இருந்து உன்னை வழிநடத்துவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் கடந்து உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ சரிவர புரிந்து கொண்டால் அது போதும். முன்பிருந்தது போல அல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு விரும்புகின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும். நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவுபட உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும்படி நாளைய விடியலில் குபேர பகவானினுடைய வருகை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த விஷயத்தை பற்றிய கலக்கமும் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் என் பிள்ளை நீ தயங்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ யோசிப்பது எல்லாமும் உனக்கு சரியாகவே நல்லபடியாகவே தெளிவாகவே நடக்கும்.
இனி எந்த இடத்திலும் எதையும் குழப்பமில்லாமல் என் பிள்ளை கொண்டு செல்ல வேண்டும். உனக்குள் தோன்றுகின்ற குழப்பங்களும் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களும் தான் உன்னை அதிகமாக யோசிக்க வைக்கிறது. பணம்தான் எல்லாம் என்று உனக்குள்ளும் பலவிதமான எண்ணங்களை கொடுத்து விட்டது. சுற்றி இருப்பவர்கள் இப்படி நடந்து கொண்டால் நமக்கும் அப்படித்தானே இருக்கும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இது போன்ற விஷயங்களை நம் வாழ்க்கையில் நடத்தினால் நம்முடைய எண்ணங்களும் இப்படித்தானே இருக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன்னை தேடுகின்ற விஷயங்களும் உன்னை தொடர்கின்ற விஷயங்களும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் இனி எல்லாமும் உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ சரிவர உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் உன் தாயானவள் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் என்னவென்றாலும் அவை அத்தனையிலும் நான் உனக்காக முன்னின்று கை கொடுக்க உதவுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரம் நான் உனக்காக உன்னோடு வந்து நிற்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் எதையுமே நீ தவிர்க்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டு எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது. இத்தனை காலம் இத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கென தந்திட்ட வேதனைகளைப் போல வேறு யாருக்கும் கொடுத்ததில்லை என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? ஆனால் உண்மை என்ன தெரியுமா என் குழந்தையே? இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது போல நிச்சயமாக யாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்ததில்லை என்பதனை நம்பு. உன்னை இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியோடு வைத்திருக்கிறது என்பதனை நம்பு. எப்பொழுது உன் மீது உனக்கு நம்பிக்கை வருகிறதோ அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை உன்னால் நல்ல நிலையோடு வாழ முடியும். உன் மீது உனக்கிருக்கின்ற எண்ணங்கள் தான் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷமாக வைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குபேர பகவான் உன் மீது இரக்கம் கொண்டு உனக்கான நம்பிக்கை கொண்டு உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா அதிசயங்களையும் நடத்தும். இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் உறுதியாக கொடுக்கும். இது போன்ற ஒரு விஷயம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று சொல்லி நாம் புலம்பிய புலப்பங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்த தீர்வுகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். நான் இருக்கும் வரை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை மனம் கலங்க வேண்டாம். எத்தனை முறை எத்தனை பிரச்சனைகள் உனக்கு வந்திருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை தீர்வுகளையும் கடந்து நீ உனக்கான சந்தோஷத்தை உறுதிபட பெற்றுக்கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் சொல்வது போல உனக்கு ஒவ்வொன்றும் சரியாகவே நடக்கும். என் பிள்ளையை, ஒரு தெய்வம் நம்மை தேடி வந்து நமக்கான முன்னுரிமை கொடுத்து ஒரு உதவியை செய்ய நிற்கும் பொழுது அந்த இடத்தில் அவர்களை ஒருபோதும் நீ உதாசீனம் செய்து விடாதே. அவர்கள் உனக்காக தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் ஒருபோதும் நீ இழந்து விடாதே.
என்ன நடக்கிறதோ அதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எது நடக்கிறதோ அதையெல்லாம் நாம் தெளிவுபட உணர வேண்டும். உன்னை சுற்றி நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் சரியாகவே சொல்லித்தரும் அல்லவா? அத்தனை விஷயங்களையும் உனக்கு தெளிவுபட உணர்த்தும் அல்லவா? இன்றோடு இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எல்லா நிலையையும் உணர்த்தி உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாகவே வாழ வைக்கட்டும். அம்மாவின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற நேரம். நாளைய தினம் குபேர பகவானினுடைய அருளோடு உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்க வேண்டிய நேரம். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகிறது. நீ இழந்ததாக நினைக்கின்ற அந்த பணம் மீண்டும் உன் கைகளை வந்து சேரப்போகின்றது. நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் உனக்கு கைமேல் பலன் கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எப்பொழுதுமே உனக்கு வெற்றியின் முகம்தான். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.